P S R Moral Stories.
Avantipura ராஜ்யத்தோட மையத்துல ராமாபுரம்னு ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல எல்லாரும் பலவிதமான கைத்தொழில்களையும் விவசாய வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு ஒற்றுமையா ஆனந்தத்தோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதே ஊர்ல ஆஞ்சநேயன்கிறவரு ஆடுகளை மேய்ச்சு தன்னோட வாழ்க்கைய நடத்திட்டு இருந்தாரு.
இந்த கருப்பு ஆடு என்ன சரியா சாப்பிடவே இல்லையே, இது என்ன சரியா நடக்க கூட இல்ல.
இப்படி காலையில எந்திரிச்சதுல இருந்தே அந்த ஆடுங்களோடையே தான் நேரத்தை செலவிடுவாரு. காலையில எந்திரிச்சு சாப்பாடை கட்டிக்கிட்டு காட்டுக்கு போவாரு. சாயங்காலம் வரைக்கும் அந்த ஆடுங்களோடவே சுத்தி சுத்தி எப்ப சூரியன் வீட்டுக்கு வருதோ அப்பதான் அவரும் வீட்டுக்கு வருவாரு. சாயங்காலம் வந்ததும் குளிச்சுட்டு திண்ணையில உட்கார்ந்து நண்பர்கள் அப்புறம் பெரியவர்களோட பேசி பொழுது போக்குவாரு. இதுதான் அவருடைய தினப்படி வாழ்க்கை.
இந்த முறை திருவிழாவுக்கு நம்ம ரேக்லா ரேஸ் வச்சா எப்படி இருக்கும்? என்ன சின்னண்ணா, நான் சொல்றது சரிதானே? அப்புறம் வீரபாகு, நம்ம பக்கத்து வீட்டு பங்கஜாக்காவோட மகளுக்கு திருமணம் நிச்சயமாயிடுச்சாம்பா. நம்ம கூட ஏதாவது கொஞ்சம் உதவி செய்யணும்.
இப்படி எல்லார் மேலயும் ரொம்ப அக்கறையோட ஒன்னா கலந்துதான் வாழ்ந்துட்டு இருந்தாரு. தன்னோட வேலைய செய்யறது தவிர அடுத்தவங்கள தொந்தரவு செய்யறது அவருக்கு தெரியாது. ஒரு நாள் ஆஞ்சநேயம் காட்டுல சுத்திக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு வழிப்போக்கன் எதிர்பட்டான்.
ஐயா, நான் கோசல ராஜ்யத்திலிருந்து வழி தப்பி இப்படி வந்துட்டேங்க. இங்க இருந்து எங்க ராஜ்யத்துக்கு போறதுக்கு எனக்கு சரியா வழி தெரியல. எனக்கு நீங்க கொஞ்சம் உதவி செய்வீங்களா?
அப்படி அந்த வழிப்போக்கன் வாய திறந்து கேட்டான்.
ஐயோ, கோசல ராஜ்யம்னா இங்க இருந்து ரொம்ப தூரம் நடக்கணுமே. இப்போ எப்படி என்ன செய்ய முடியும்?
இப்படி ஆஞ்சநேயம் கொஞ்ச நேரம் யோசிச்சாரு.
ஆ, நீங்க சாப்பிட்டீங்களா?
அப்படி வழக்கம் போல கேட்டாரு. அதுக்கு அந்த வழிப்போக்கன் இல்ல அப்படின்னு தலையை இந்த பக்கம் அந்த பக்கமா அசைச்சான்.
வழிய பத்தி நான் யோசிச்சு சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க கொஞ்சம் சாப்பாடு சாப்பிடுங்க.
அப்படி சொல்லிட்டு அவர் கொண்டு வந்த உணவை அந்த வழிப்போக்கனுக்கு கொடுத்தாரு. பல நாட்களா பசியோட இருந்ததால அந்த வழிப்போக்கனும் அந்த உணவை அமிர்தம் மாதிரி அவசர அவசரமா சாப்பிட்டான்.
வடக்கு பக்கமா நாலு மைல் நடந்து போனா அங்க ஒரு மாதுள தோட்டம் வரும். அந்த மாதுள தோட்டத்துக்கு உள்ள ஒரு குறுக்கு வழி இருக்கு. அதுல நீங்க போனீங்கன்னா உங்க ராஜ்யத்துக்கு நீங்க எளிதா போயிரலாம்.
இப்படி தனக்கு தெரிஞ்ச வழிய பத்தி ஆஞ்சநேயு சொன்னாரு. அந்த வழிப்போக்கனும் மகிழ்ச்சியோட ஆஞ்சநேயுக்கு வணக்கம் சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான். வழிப்போக்கனுக்கு வயிறு நிரம்பிருச்சு. ஆனா அந்த நாள் முழுக்க அவரு பட்னி கிடக்க வேண்டியதா ஆயிடுச்சு. இருந்த சாப்பாடை தான் கொடுத்துட்டாரே.
சரி போட்டும், யாரோ ஒருத்தனோட வயிறு நிரம்பி இருக்குல்ல. இன்னைக்கு நம்ம ஏதாவது ஒரு நல்லது செஞ்சா ஒரு நாள் அந்த நல்லது நமக்கு திரும்பி வரும்.
இப்படியான நல்ல எண்ணத்தோட ஆஞ்சநேயம் எப்பவும் முன்னோக்கி போயிட்டே இருப்பாரு. காட்டுல இருந்தாலும் சரி, ஊர்ல இருந்தாலும் சரி, பலருக்கும் அவர் உதவி செஞ்சுட்டே தான் இருந்தாரு. அதே போல தன்னோட அறிவால பல பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் சொல்லுவாரு. காட்டுல ஆடுகளோட தனியா இருந்தா பலவிதமான குரல்கள்ல பேசி பழகுவாரு. தனக்கு தெரிஞ்ச ஊர் பிரமுகர்களோட குரல் எல்லாம் பேசுவாரு. பஞ்சாயத்து தலைவரோட குரல், இப்படி பல பேரோட குரல்கள்ல தனக்கு தானே பேசி சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாரு. ஒரு நாள் வழக்கம் போல சாயங்கால நேரம் நம்ம ஆஞ்சநேயும் ஆடுங்க எல்லாத்தையும் ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாரு. வழக்கம் போல குளிச்சுட்டு வெளியில உட்கார்ந்துட்டு இருந்த போது சில ஆடுகள் குறைஞ்சிருக்கிற மாதிரி ஏனோ அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு.
ஆடுங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கே.
இப்படி நினைச்சுக்கிட்டே ஆடுங்க எல்லாத்தையும் எண்ணி பார்த்தாரு. அப்பதான் கவனிச்சாரு, ரெண்டு ஆடுங்க தன்னோட மந்தையிலிருந்து பிரிஞ்சு காணாம போயிருக்குன்னு. உடனே ஆஞ்சநேயோட நெஞ்சு வேகமா அடிக்க ஆரம்பிச்சது.
ஐயையோ, ரெண்டு ஆடுங்களை காட்டுலயே விட்டுட்டு வந்துட்டேனே.
இப்படி நினைச்சுக்கிட்டு உடனே காட்டுக்கு புறப்பட்டாரு. காட்டுல அந்த இருட்டுல ஆடுங்களை தேடிக்கிட்டே இருந்தாரு. அந்த ஆடுங்க எங்கேயுமே தென்படல. தன்னோட மனசுல இருந்த பதற்றத்தை குறைச்சிக்கிட்டு நல்லா மூச்சு இழுத்து விட்டு அப்புறம் காடு முழுவதும் உன்னிப்பா கவனிச்சாரு. தினமும் ஆடுங்களை ஓட்டிட்டு வர வழியில இடது பக்கம் வேற ஒரு பாதை இருக்கிறத பார்த்தாரு. அந்த பாதையில ஒரு புறத்துல சில இலைகளை ஏதோ ஒரு விலங்கு சாப்பிட்டு இருக்கிறதையும் அவர் கவனிச்சாரு. அத பார்த்துட்டு
கண்டிப்பா ஆடுங்க இந்த பக்கமா தான் போயிருக்கும்.
இப்படி நினைச்சிட்டு அந்த பாதையில போய் சந்திரனோட வெளிச்சத்துல அதோட காலடி தடங்களை பார்த்து அப்படியே ஒரு இடத்தடைஞ்சாரு. அங்க கொஞ்சம் தூரத்துல ஒரு பெரிய குகை இருந்துச்சு.
என்னது, இங்க இவ்ளோ பெரிய குகை இருக்கா? ஒருவேளை நம்ம ஆடுங்க இந்த குகைக்குள்ள போய் மாட்டியிருக்குமோ?
இப்படி யோசிச்சுக்கிட்டே அந்த குகைக்குள்ள போய் பார்த்தாரு. அந்த குகைக்குள்ள போய் பார்த்ததுமே ஆஞ்சநேயருக்கு ஒரு நிமிஷம் தலையே சுத்திருச்சு. ராஜ்யத்துல உள்ள செல்வத்துல பாதிக்கு மேல அந்த குகைக்குள்ளதான் இருந்துச்சு. வைரங்கள், வைடூரியங்கள், தங்க நாணயங்கள் எல்லாமே குவியலா இருந்துச்சு.
இது என்னது, கனவா இல்ல நிஜமா?
இப்படி நினைச்சுக்கிட்டு வாய ஆன்னு திறந்து பாத்துக்கிட்டே உள்ள போனாரு. குகையில கொஞ்ச தூரம் போனதும் அவருக்கு தன்னோட ரெண்டு ஆடுங்களும் தென்பட்டுச்சு.
அப்பாடா, இங்கதான் இருக்குதுங்க.
இப்படி நினைச்சுக்கிட்டு தன்னோட ஆடுங்களை ஓட்டிக்கிட்டு வெளியில போறதுக்காக போனாரு. அதுக்குள்ள வெளியில இருந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு. யாரோ அந்த குகைக்கு பக்கத்துல வந்துட்டு இருக்கிற மாதிரி. ஆஞ்சநேயு புரிஞ்சுக்கிட்டாரு, எவ்ளோ செல்வம் இருந்தாலும் இப்போ இந்த குகையிலிருந்து வெளியில போனா தன்னோட உயிருக்கே ஆபத்துன்னு. வந்தது கொள்ளக்காரன் பத்ரையா. அவன் தன்னோட கூட்டாளிங்களோட அங்க வந்தான். குகைக்குள்ள யாரோ ஒளிஞ்சிட்டு இருக்காங்கன்னு பத்ரையாவுக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. உடனே அவன்,
டேய், யார்ரா நீ? நாங்க ஊர் முழுக்க கஷ்டப்பட்டு திருடி கொண்டு வந்து இங்க ஒளிச்சு வச்சா நீ எங்களையே ஏமாத்திட்டு எங்க பொருளையே திருடிட்டு போலான்னு இங்க வந்தியா?
இப்படி சொல்லவும் ஆஞ்சநேயுவுக்கு மொத்த விஷயமும் புரிஞ்சிருச்சு.
நீ வெளியில வாடா, உன்னை இங்கேயே கண்டம் துண்டமா வெட்டி போடுறேன்.
இத கேட்டதும் ஆஞ்சநேயு ஒரு நிமிஷம் யோசிச்சாரு. தன்னோட அறிவுக்கு வேலை கொடுத்து ஒரு உபாயத்தை கண்டுபிடிச்சாரு.
நான் கூட உனக்காக தாண்டா ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை பிடிக்கிறதுக்காக தான் அரசர் என்ன நியமிச்சிருக்காரு. இன்னைக்கு நீ வசமா மாட்டிக்கிட்ட, வாடா. <laughs>
இப்படி கம்பீரமா பேசிட்டு சத்தமா சிரிச்சாரு. வெளியே இருந்த பத்ரையாவுக்கு கொஞ்சம் பயம் வந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு தன்னோட கூட்டாளி கூட அவன் பேசுனான்.
நீதான் தனியா வந்து மாட்டிக்கிட்டியே, நாங்க எத்தனை பேர் இருக்கோம் தெரியுமாடா? இன்னைக்கு நீ எங்க கையில செத்தடா. யாரா சொன்னது நான் தனியா இருக்கேன்னு? எனக்கு பின்னாடி ஒரு பெரிய படையே இருக்கு.
இப்படி சொல்லி அவர் எப்பவுமே பல குரல்ல பேசுற மாதிரி அப்பவும் பேசி காட்டினாரு. பல பேரோட குரல்களை கேட்டதும் பத்ரையாவுக்கு முழுசா பயம் வந்துருச்சு.
உயிர் இருந்தா உப்பு வித்தாவது பொழைச்சுக்கலாம். ஆனா நம்ம இவங்க கையில மட்டும் மாட்டணும், சிக்கி சின்ன பின்னம் ஆயிடுவோம். வாங்கடா ஓடிரலாம்.
இப்படி நினைச்சுக்கிட்டு அவனோட கூட்டாளிங்களோட அங்கிருந்து ஓடியே போயிட்டான். இந்த ஆடு மேய்க்கிறவரு அவரோட அறிவை பயன்படுத்தி தன்னோட ரெண்டு ஆடுங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு புறப்பட்டாரு.
எம்மாடி, எவ்ளோ செல்வங்கள், எத்தனை பேரோட வயித்துல அடிச்சு சேர்த்திருப்பான்.
இப்படியே நினைச்சுக்கிட்டு அந்த செல்வத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தாரு. அதுக்குள்ள அவரை ஒரு சில வழிப்பறி கொள்ளக்காரங்க வழிமறிச்சாங்க.
ஆஹா, பசியோட இருக்கிறவனுக்கு நாட்டுக்கோழி குழம்பு கிடைச்ச மாதிரி நீ வந்திருக்கடா. மரியாதையா உன்கிட்ட இருக்கிற ரெண்டு ஆட்டையும் என்கிட்ட கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம ஓடிரு. ஐயா, எனக்கு இந்த ஆடுங்க தான் ஜீவாதாரம். தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க ஐயா.
ஆனா அந்த திருடர்கள் கேக்கல. ஆட்டை கொடுக்கும்படி பிடிவாதமா கேட்டாங்க. ஆஞ்சநேயுவும் ஆட்டை கொடுக்க மாட்டேன்னு முரட்டு பிடிவாதம் பிடிச்சாரு. அதனால அந்த கொள்ளக்காரங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஞ்சநேயுவ கட்டி போட்டுட்டாங்க.
சாதாரணமா சொன்னா நீ கேட்க மாட்டியாடா?
அப்படி சொல்லி அவரை கட்டி போட்டுட்டு அதுக்கப்புறமா அவரை கொன்னுடலாம் அப்படின்னு திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அங்க அந்த கொள்ள கூட்டத்தோட தலைவன்னு ஒருத்தன் வந்து சேர்ந்தான். அவன் வேற யாரும் இல்ல, இதுக்கு முன்னாடி ஆஞ்சநேயு கிட்ட சாப்பாடு சாப்பிட்ட அந்த வழிப்போக்கன் தான். ஆஞ்சநேயுவை பார்த்தோன்னே அவன் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டான்.
ஐயா, நீங்களா? உங்களை எதுக்காக கட்டி வச்சிருக்காங்க? கட்ட அவுத்து விடுங்க.
அப்படி தன்கிட்ட வேலை பாக்குற திருடர்களை திட்டி கட்ட அவிழ்க்க சொன்னான். அதுக்கப்புறம் நடந்தது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஆஞ்சநேயு கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவனோட ஆடுங்களை அவர்கிட்டயே கொடுத்துட்டு வீட்டுக்கு அனுப்புனான். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அடுத்த நாள் காலையில ஆஞ்சநேயு நேரா கிராம அதிகாரிய போய் பார்த்தான். தான் பார்த்த செல்வத்தை பத்தி சொன்னான். அவர் உடனே அங்க காவலர்களை அனுப்புனாரு. அவங்க அங்க போய் அந்த செல்வத்தை மொத்தமா எடுத்துக்கிட்டு அதிகாரி கிட்ட வந்து ஒப்படைச்சாங்க. அதே சமயம் கொள்ளக்காரன் பத்ரையாவோட ஆட்களை புடிச்சு சிறையில அடைச்சாங்க.
இந்த கிராம விதிகள் படி தகவல் கொடுத்தவங்களுக்கு பத்து சதவிகிதம் கிடைக்குங்கிறதுனால பத்து சதவிகிதம் தங்க நாணயங்களை ஆஞ்சநேயுக்கு கொடுத்தாங்க. அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அவர் ஒரு வீடு கட்டிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்படி இந்த ஆடு மேய்க்கிறவரு தன்னோட புத்திசாலித்தனத்தால ஆடுங்களோட உயிரை காப்பாத்தினாரு. அதே போல உதவி செய்யற குணத்தால தன்னோட உயிரையும் காப்பாத்திக்கிட்டாரு. அடுத்தவங்களுக்கு எப்பவும் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல குணம், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு புத்திசாலித்தனம், இது எல்லாமே நமக்கு இருந்தா கடவுள் நம்மள எப்பவும் நல்லாவே பாத்துக்குவாரு அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு பெரிய உதாரணம். நந்தமதின்ற ஆத்தங்கரையில ராமாபுரம்னு அழைக்கப்படுற ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த ஊர்ல பீமன்னு ஒருத்தன் மண்ணால பானைகள் செய்து வாழ்ந்து வந்துட்டு இருந்தான். அவன் ஒரு நாள் முழுக்க உழைச்சு பானைகள் செய்வான். அவனுக்கு கர்ணன்னு ஒரு நண்பனும் இருந்தான். கர்ணனுக்கு பேராசை ரொம்ப அதிகம். ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆகணும்னு கனவு கண்டுகிட்டே இருப்பான். பீமன் ஏழையா இருந்தாலும் கருணை இரக்கம் மிகுந்தவனா இருந்தான். இதத்தான் கர்ணன் அடிக்கடி கேலி பண்ணிக்கிட்டே இருப்பான். கேலி மட்டும் இல்லாம அப்பப்போ திட்டவும் செய்வான்.
ஏய், காலங்காத்தாலேயே என்ன இங்க உட்கார்ந்து என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? பானைகள் செய்யாம இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்க? அதெல்லாம் நீ எப்ப செய்ய போற? உனக்காக நான் மண்ணெல்லாம் பிசைஞ்சு தயாரா வச்சேன். ஐயோ, நீ இருக்கியே, ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சா போதும் என்கிட்ட சண்டைக்கு தயாரா வந்துருவ. சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் சும்மா உட்கார்ந்தேன், அதுக்காக என் தலைய போட்டு இப்படி உருட்டுறியே. செய்யறேன், வரேன்டா. ஆ, நான் இப்போ பேசினாலே அது உனக்கு சண்டை மாதிரி இருக்கு. வீட்ல ஒரு பைசா இல்ல. அத பத்தி நீ ஏதாவது கொஞ்சமாவது கவலைப்படுறியா? நான் தான் அத பத்தியும் சேர்த்து கவலைப்படணும் போல. என்ன கர்ணா, எதுக்கு உனக்கு இவ்ளோ கோவம்? கொஞ்சம் பொறுமையா இருந்தா எல்லா பிரச்சனையும் தீரும்.
அப்படி அன்போட அவனை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணான் பீமன். ஆனா கர்ணன் மட்டும் எப்பவுமே ரொம்ப எரிச்சலோடவே தான் இருந்தான்.
என் தலை எழுத்து இப்படி ஏழையா வந்து பொறக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவந்திபுரம் மன்னனாவோ இல்ல மைத்திலிபுரம் ஜமீன்தாராவோ பிறந்திருந்தா எவ்ளோ நல்லா இருக்கும். அப்படி இல்லாத கற்பனையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தான். டேய், வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறதுல தப்பு இல்ல. அதுக்காக நம்ம குடும்பத்தையும் நம்ம பெத்தவங்களையும் எப்பவும் தாழ்த்தி பேசக்கூடாதுடா. தாழ்த்தி பேசாம என்னடா செய்ய சொல்ற? நாள் முழுக்க தெருவுல சுத்தி சுத்தி பானைகள் வித்தாலும் நமக்கு நிக்கிறது அரை ரூபா. இந்த அரை ரூபால வாழ்க்கையில என்னத்த செய்ய முடியும்? இதுக்கும் நம்ம அப்பா அம்மாவுக்கும் இப்ப என்ன சம்பந்தம் வந்துருச்சு அப்படின்னு பீமன் நேரடியாகவே கேட்டான். அவங்கெல்லாம் என்ன பெரிய மகாராஜாவா? திட்டாம எப்படி இருக்கிறது? என்ன என்னோட அப்பா இருக்கிறத வச்சுக்கிட்டே ரொம்ப அன்போட வளர்த்தாருப்பா. இருக்கிறத வச்சுட்டு திருப்தியா வாழ கத்து கொடுத்திருக்காரு.
இப்படியே பீமனும் கர்ணனும் தினமும் பேசிக்கிட்டே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. பீமன் ரொம்ப ஏழையா இருந்தாலும் விலங்குகள் மேல ரொம்ப அன்பு அவனுக்கு. யாராவது துன்பப்படுறத பார்த்தா கூட மனசு அப்படியே உருகிடும். ஒரு நாய்க்குட்டி காயமடைஞ்சிருந்தா கூட அது தன்னோட பிள்ளை காயமடைஞ்சது போலவே உணருவான். இப்படி எல்லா உயிர்கள் மேலயும் ரொம்ப அன்பா இருப்பான். ஒரு நாள் பீமன் ராத்திரி முழுக்க அவன் தயார் பண்ணின பானைகள் எல்லாத்தையும் ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி வச்சிருந்தான். அடுத்த நாள் காலையில அந்த பானைகள் எல்லாமே உடைஞ்சு போயிருந்துச்சு. உடைஞ்ச குடத்துக்குள்ள ஒரு சின்ன கிளி குஞ்சு வெளியில இருந்து தஞ்சமடைஞ்சிருந்துச்சு.
அடடா, இது ஒரு கிளி குஞ்சு. வெயில் தாங்காம இங்க வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கு போல. உடனே இதுக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்கணும். இல்லனா இந்த சின்ன உயிர் தாங்காது. உடனே போய் எடுத்துட்டு வரேன். இதோ தத்தம்மா, இந்த தானியங்களை சாப்பிடு. இப்போதைக்கு என்கிட்ட இதான் இருக்கு. சாப்பிட்டுட்டு நிம்மதியா ஓய்வெடுத்து தூங்கு.
அப்படி அந்த சின்ன கிளி குஞ்சு மேல ரொம்ப அன்பு காட்டுனா பீமன். ஆனா அப்போ அந்த இடத்துக்கு வந்த கர்ணன் மட்டும் ரொம்ப ரொம்ப கோவப்பட்டான்.
ஐயோ, எல்லாமே போச்சா? எல்லா பானையும் உடைஞ்சு போச்சா? இத இந்த கிளி சனியன் தான் செஞ்சிருக்கணும்.
அப்படி அந்த கிளி மேல கோவத்தை காட்டலான்னு முடிவு பண்ணான்.
டேய், வாயில்லா ஜீவன்கள் மேல, சின்ன பறவைகள் மேல உன்னோட வீரத்தை ஏன்டா காட்டுற? இந்த சின்ன கிளி குஞ்சு இவ்ளோ பானைகளை தள்ளி விட்டு உடைச்சிருக்குமா? அது காத்துல விழுந்திருக்கும். ஏன்டா நீ வேற எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி கஷ்டம் நமக்கு என்ன புதுசா? நம்ம வேலையை நம்மளே பாத்துக்கலாம், வாடா.
அப்படின்னு கர்ணனை அமைதிப்படுத்தி வேலைக்கு திருப்புனான். அப்போ அந்த கிளி கொஞ்சம் உயிர் போட சுவாசிச்சுது. பீமனும் கர்ணனும் சேர்ந்து மறுபடியும் பானைகள் தயாரிக்க தொடங்குனாங்க. ரெண்டு நாட்கள் உழைச்சு நிறைய பானைகள் செஞ்சு முடிச்சாங்க. அடுத்த நாள் பீமன் பானைகள் எல்லாத்தையும் எடுத்து விக்கிறதுக்காக ஊருக்குள்ள போனான். எத்தனை தெருக்கள் சுத்தி வந்தாலும் ஒரு பானை கூட அன்னைக்கு விக்கவே இல்ல.
என்ன இது, இன்னைக்கு ஒரு பானை கூட விக்கவே இல்லையே
அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டு சுத்திக்கிட்டே இருந்தான். நடந்துட்டு இருந்தான் நடந்துட்டு இருந்தான். சூரிய வெப்பத்தால வேர்வை சொட்ட சொட்ட நடந்தான்.
அப்பா, இந்த சுமையால தலையே பொளந்துடும் போல இருக்கு. வெயிலும் நேரடியா மண்டை மேலேயே விழுது. கொஞ்ச நேரம் ஏதாவது ஒரு மர நிழல்ல உட்கார்லன்னா மயங்கியே விழுந்துருவேன்.
அப்படி ஒரு இடத்துல உட்காரலாம்னு நினைக்கும் போது கல்லு தடுக்கி பானைகள் எல்லாம் உடைஞ்சு போச்சு.
ஐயோ இறைவா, இது என்ன துரதிர்ஷ்டம்! எல்லாமே இப்படி நாசமாயிடுச்சே. எவ்ளோ உழைச்சு கஷ்டப்பட்டு செஞ்ச பானைகள் எல்லாமே உடைஞ்சு போச்சே. கடவுளே, ஒரு குடம் கூட விக்கலையே. இப்ப என்ன செய்யறது? வீட்டுக்கு என்னத்தை எடுத்துட்டு போறது? கடவுளே, இப்படி ஒரு அநியாயத்தை ஏன் பண்ண?
அப்படி வருத்தப்பட்டுட்டே பீமன் வீட்டுக்கு வந்தான். தூரத்துல இருந்து கர்ணன் அவன் வர்றத பாத்துட்டே இருந்தான்.
அட, என்னோட கண்களை என்னாலேயே நம்ப முடியல. இன்னைக்கு எல்லா பானையும் வித்துருச்சா? கடவுளே, எவ்ளோ பெரிய அதிர்ஷ்டம்! நிறைய பணம் கையில வந்திருக்கும் இல்லையா? டேய், போய் கொரமீன் வாங்கிட்டு வாடா. சாப்பிட்டு எத்தனையோ நாளாச்சு. இன்னைக்கு ஒரு புட்டி புட்டிப்போம்.
ஆ, மீன் வேணுமா? அதுக்கு பதிலா என் தலைய தின்னு. கொண்டு போன பானை எல்லாம் கீழே விழுந்து உடைஞ்சு போச்சு. என்னது, பானைகள் எல்லாம் உடைஞ்சு போச்சா? நான் நினைச்சேன், எனக்கு தெரியும் நீ எந்த வேலையும் ஒழுங்கா செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும். உனக்கு பயங்கிறது கொஞ்சம் கூட இல்லாம போச்சு. இப்ப என்ன பண்றது? இன்னைக்கு சாப்பாட்டுக்கு என்ன நிலைமை? அத பத்தி யோசிச்சியா? கடவுளே, என்ன என்ன செய்ய சொல்றடா? அரிசி பருப்பு வாங்க என்கிட்ட மட்டும் பணம் எங்க இருக்கு? நான் என்ன இப்ப செய்ய முடியும்?
அப்படி ரொம்ப சோகத்தோட தனியா போய் உட்கார்ந்துகிட்டான் பீமன். கர்ணன் மட்டும் ரொம்ப கோவமா வீட்டை விட்டு வெளியில கிளம்பி போயிட்டான். நண்பா, ஓ பிராண நண்பா, நான் பேசுறது உனக்கு கேக்குதா? அப்படின்னு அந்த கிளி குஞ்சு பானையிலேருந்து வெளியில வந்து சோகத்துல இருந்த பீமன் கிட்ட பேச ஆரம்பிச்சது.
ஆ, ஏதோ சின்ன பிள்ளை கூப்பிடுற மாதிரி இருக்கு. ஆனா இந்த சுத்து பக்கத்துல குழந்தைங்க யாரும் இல்லையே. யாரு? யாரது?
இங்க பாரு, இந்த பானைக்குள்ள இருக்கிற கிளி தான் பேசுறேன். ஒரு தடவை இங்க பாரு.
அட, நீயா? வாமா தத்தம்மா, நீயா இப்ப பேசுனது? உனக்கு பேச்சு கூட வருமா? ஆனா இது வரைக்கும் என்கிட்ட நீ பேசுனதே இல்லையே. இது கனவா இல்லைன்னா நிஜமா?
உன்கிட்ட இருக்கிற இரக்கமும் கருணையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு பறவைக்கு காயம் பட்டாலே இவ்ளோ கவலைப்படுறியே. உன்ன மாதிரி ஒரு நல்ல மனுஷன் துயரப்படும் போது நான் எப்படி அமைதியா இருக்க முடியும்? உனக்கு ஏதாவது நான் செய்ய வேண்டாமா?
நீ செய்யறதுக்கு என்ன இருக்கு தத்தம்மா? எல்லாமே நாசமா போயிடுச்சு. எல்லா பானைகளும் உடைஞ்சு போச்சு.
நீ இவ்ளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்னோட நண்பனே. நான் ஒரு கஷ்டத்துல இருந்தப்போ நீ தானே என்ன காப்பாத்தின. இப்போ என்னோட பங்கு. என் கூட வா, உன் துயரம் எல்லாம் நொடி நேரத்துல குறைஞ்சு போற ஒரு இடத்துக்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லுச்சு. பீமனும் அந்த கிளிக்கு பின்னாடியே போனான். காட்டுக்குள்ள அது ரொம்ப நேரம் நடக்க வச்சு கூட்டிட்டு போச்சு.
தத்தம்மா, ஓ தத்தம்மா, இன்னும் எவ்வளோ தூரம் தான் நடக்கணும்? நீ எங்க தான் என்ன கூட்டிட்டு போற?
அப்படின்னு ரொம்ப ஆயாசமா அந்த கிளி கிட்ட கேட்டான். இதோ வந்துட்டோம் நண்பனே, வந்துட்டோம். அதோ அங்க பாரு, அங்க ஒரு குகை உனக்கு தெரியுதா?
இது என்ன குகை? இவ்ளோ அடர்த்தியான காட்டுக்குள்ள இப்படி ஒரு பயங்கரமான குகை. சரி, இங்க எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்த?
எதுக்கு நீ இவ்ளோ பயப்படுற நண்பா? இது சாதாரண குகை இல்ல, மாய குகை. இதுக்குள்ள நிறைய செல்வங்கள் இருக்கு. பல வருஷங்களா கொள்ளக்கார கங்கன் திருடின சொத்தை எல்லாம் இங்கதான் சேர்த்து வச்சிருக்கான். உள்ள போலாம் வா அப்படின்னு சொல்லவும் பீமனுக்கு ரொம்ப ரொம்ப பயமாயிடுச்சு. அவனுக்கு அந்த கொள்ளக்காரன் கங்கன் பத்தி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
என்னது, இது கங்கனோட இடமா? அவன் திருடின சொத்தையெல்லாம் இப்ப நான் அவன்கிட்ட இருந்து திருடணுமா? இது சரியில்லை. நான் பணமே இல்லாம ஏழையாவே இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா கொள்ளைக்காரன் இல்ல. இந்த பாவ சொத்தை நான் கையால கூட தொடமாட்டேன்.
அப்படி கராரா சொன்னா பீமன்.
நண்பா, நீ ஏன் இவ்ளோ முட்டாள்தனமா யோசிச்சுக்கிட்டு இருக்க? நான் சொல்றத தான் கொஞ்சம் கேளேன். இங்க இருக்கிற செல்வம் எல்லாம் கங்கன் கொள்ளையடிச்சு சேர்த்தது தானே தவிர உழைச்சு சம்பாதிச்சது இல்லையே. இந்த செல்வத்தெல்லாம் நீ எடுத்துக்கிட்டா சந்தோஷமா வாழலாம்ல. நான் சொல்றத கேளு நண்பா, இந்த செல்வத்தை எல்லாம் நீ எடுத்துட்டு போ.
ஆனா இந்த குகையை எப்படி திறக்கிறது? இது மூடில இருக்கு.
அந்த குகை கிட்ட போய் சத்தமா இந்த மந்திரத்தை சொல்லு. ஆப்ரகாடாப்ரகா ஆப்ரகாடாப்ரகா. இப்படி சொன்னா அந்த குகை வாசல் சீக்கிரமா திறந்துரும். சீக்கிரமா போ, இல்லைனா அந்த கொள்ளைக்காரன் திரும்பி வந்துடுவான்.
ஆப்ரகாடாப்ரா ஆப்ரகாடாப்ரா.
உடனே அந்த குகை திறந்துடுச்சு. அந்த குகையில இருந்த செல்வங்களை பார்த்து பீமனுக்கு ஒரு நிமிஷம் தலையே சுத்திருச்சு.
என்ன இவ்ளோ செல்வங்களா? இதெல்லாம் சம்பாதிக்கணும்னா எத்தனை வருஷம் ஆகும்?
அப்படி தனக்கு தானே பேசிக்கிட்டு இருந்தான். அவன் தோள் மேல இருந்த கிளி இந்த வார்த்தைகளை கேட்டுச்சு. ஐயோ, பேச்ச நிறுத்திட்டு வந்த வேலைய பாரு. இப்படி பார்த்துட்டே இருந்தா நமக்கு பொக்கிஷமும் கிடைக்காது, உயிரும் இருக்காது. வேலைய சீக்கிரம் முடி அப்படின்னு சொல்லுச்சு. பீமன் அவனுக்கு எவ்ளோ தேவையோ அவ்வளவே எடுத்துக்கிட்டான். சீக்கிரமா வீட்டுக்கு வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையும் அவனோட நண்பன் கர்ணன்ட்ட சொன்னான்.
கடவுளே, இவ்ளோ தங்கமா, இவ்ளோ செல்வமா எங்கிருந்து கொண்டு வந்த? பார்த்தா இது ஏதோ புதையல் மாதிரி இருக்கு. புதையலே தாண்டா. ஐயோ, என் கண்ணையே என்னால நம்ப முடியலையே. இது கனவா நிஜமானே கூட தெரியலையே. ஆனாலும் உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவ்ளோ செல்வம் அங்க இருக்கும்போது கொஞ்சம் மட்டும் எடுத்துட்டு வந்திருக்க, மொத்தமா எடுத்துட்டு வர வேண்டாம். சை. டேய், உனக்கு புத்தி கித்தி ஒழுங்கா வேலை செய்தா இல்லையா? இது உனக்கு கொஞ்சமா? நம்ம வாழ்க்கைக்கும் தேவையான செல்வம் இதுல இருக்கு. இது நமக்கு போதும்டா. இதுக்கு மேல ஆசைப்படாத. எனக்கு இதெல்லாம் பத்தாது, முழுசு வேணும். ஏ கிளியே, ஒழுங்கு மரியாதையா சொல்லு, அந்த குகை எங்க இருக்குன்னு சொல்லு. டேய் டேய் டேய், நீ என்ன பண்ண போற? மறுபடியும் மறுபடியும் அங்க போறது ரொம்ப ஆபத்துடா. நாங்களே கஷ்டப்பட்டு தான் எடுத்துட்டு ஓடி வந்திருக்கோம். இருக்கிறத வச்சுட்டு திருப்தி அடைவோண்டா. நீ போகாத, என் வார்த்தைய கேளு.
அப்படி பீமன் கர்ணனை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணான். ஆனா பேராசை கொண்ட கர்ணனோ அந்த செல்வத்தை பார்த்துட்டு அமைதியா இருக்க முடியல. அவன் அந்த கிளியோட உதவியோட மறுபடியும் அந்த இடத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணுனான். வேண்டாம் வேண்டாம், என்ன கஷ்டப்படுத்தாத, நானே சொல்லிடுறேன். ஆனா இன்னும் ஒரு நிமிஷம் கூட நீ அங்க போனேன்னா உன்னோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு எச்சரிச்சுட்டு அந்த இடத்தையும் சொல்லுச்சு. கர்ணன் அந்த கிளி சொன்னதெல்லாம் பொருட்படுத்தாம காட்டு வழியா நடந்து போனான். ரொம்ப தூரம் நடந்ததுக்கு அப்புறமா அந்த கிளியோட உதவியால ராத்திரிக்குள்ள அந்த குகைக்கு வந்துட்டான். சத்தமா மந்திரம் சொன்ன உடனே கதவும் திறந்துடுச்சு. உள்ள போய் அந்த பொக்கிஷத்தை பார்த்ததும் கர்ணனுக்கு அளவில்லாத சந்தோஷம்.
அப்பா, எவ்ளோ செல்வம் இருக்கு! எல்லா பொக்கிஷமும் இங்கதான் இருக்கு. இது எல்லாம் எனக்கு வேணும், எல்லாம் எனக்கே வேணும். இதை எடுத்துக்கிட்டு நான் இந்த ஊர்லயே இல்ல இல்ல உலகத்திலேயே பெரிய பணக்காரன் ஆயிடுவேன். முழுசும் எனக்கு வேணும், எல்லாமே எனக்கு தான் வேணும், எனக்கு எனக்கு.
அப்படி பித்து பிடிச்சவன் மாதிரி கத்திட்டு இருந்தான். கிளி அங்க இருந்து பறந்து போயிடுச்சு. அந்த நேரத்துல அந்த கொள்ளைக்காரங்க எல்லாரும் அந்த இடத்துக்கு திரும்பி வந்தாங்க.
அ, அ, நீங்க நீங்க நீங்கெல்லாம் யாரு? ஐயோ, என்ன விட்டுருங்க, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. கங்கன், டேய், இவனை ஒரு நாள் விடக்கூடாது. நீ உயிரோட இங்க இருந்து போகவே முடியாது. எங்களை பத்தின ரகசியம் எல்லாம் தெரிஞ்சவன் உயிரோட இருந்ததா சரித்திரமே கிடையாது. டேய் ரங்கா, இவனை விடாதடா, முடிச்சிரு. அ, அ, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, கடவுளே, யாராவது என்ன காப்பாத்துங்களேன். பேராசையால தான் இங்க வந்து நான் மாட்டிக்கிட்டேன். நான் யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன். உங்க பேரை கூட நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். என்ன எதுவும் செஞ்சிடாதீங்க, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க, விட்டுருங்க.
அப்படி கத்துனாலும் கூட அவங்க கேக்காம அவன கொன்னு போட்டாங்க. கர்ணனோட வாழ்க்கை இப்படி பேராசையால முடிஞ்சிடுச்சு. அவனோட பேராசை அவனோட உயிரையே பலி வாங்கிடுச்சு.